அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி நாகசக்தி. இப்போ நம்ம பக்தர்களை எல்லாரும் ஒரு ரொம்ப ஒரு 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 அன்பான விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னா, அம்மா வந்து எப்பயுமே ஆன்மீக யாத்திரை வந்து அவங்களா போயிட்டு வருவாங்க. அவங்க அவங்களுக்கு தேவையானவங்கள உடனுக்கு வச்சுக்கிடுவாங்க. ஒருவரோ இருவரோ அம்மாவோட யாத்திரை பயணம் பண்ணுவாங்க. மற்ற இங்கே தொண்டு செய்கிற எல்லாருக்கும் என்னன்னா, அம்மாவோட நம்மளும் அந்த ஆன்மீக பயணத்தில் கலந்துக்கிறணும் அப்படின்னு ரொம்ப நாளோட கோரிக்கையை வந்து இந்த அமாவாசைக்கு நம்ம வராகி அம்மன் பிரதிஷ்டை வந்த அன்னைக்கு அம்மாட்ட அந்த கோரிக்கையை வச்சு இப்போ அதை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க. அந்த அடிப்படையில் இப்போ முதல்ல நம்ம பெரிய வராகி அம்மன், தஞ்சை பெரிய வராகி அம்மனை பார்க்கறதுக்கு நம்ம இங்கே தொண்டு செய்கிற உள்ளங்கள் எல்லாரும் சேர்ந்து அம்மா தலைமையில் யாத்திரை மேற்கொள்கிறாங்க. அந்த யாத்திரை வந்து தஞ்சாவூரும் கும்பகோணமும், கும்பகோணம் வந்து கோவிலுக்கு பேர் பெற்ற ஊர். அந்த ரெண்டு ஊருக்கும் எங்களை நீங்கள் கூட்டு போகணுமா அப்படின்னு சொன்னதுனால எவ்வளவோ வேலைகளுக்கு இடையில அம்மா வந்து இந்த கூட்டு பயணங்கள்லாம் இது வரைக்கும் பண்ணதே இல்லை. ஆனால் எவ்வளவோ தொண்டு செய்கிற உள்ளங்கள் இந்த ஒரு கோரிக்கை வைக்கிறாங்களே அப்படின்றதுக்காக அம்மா வந்து இந்த பயணம், ஆன்மீக பயணத்தை எல்லாரு கூடயும் சேர்ந்து அவங்க மேற்கொள்கிறாங்க. அந்த ரெண்டு நாள் பயணம், இந்த பதிவு எதுக்காகனா, நிறைய பேர் வெளியூர்லேருந்து அந்த நாகப்பட்டினம், தஞ்சாவூர் அந்த ஏரியா ஜனங்கள் எல்லாம் மக்கள் எல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்திருக்காங்க. நிறைய நாள் வந்து அம்மா பார்க்க முடியாமல் கூட திரும்பி போயிருக்காங்க. இப்போ யூடியூப் வழியாக நிறையா பக்தர்களும் நம்ம வேண்டுதல் கடிதம் எழுதின பக்தர்களும் அந்த மாவட்டம் சேர்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, அது தெரியும். அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கட்டுமே அப்படின்னு தான் நான் என்னோட ஆசை. அந்த ஆசையில இப்போ உங்களுக்கு அந்த உண்மையை நான் சொல்றதா நினைக்கிறேன். போயிட்டு வந்த பிறகு அம்மா இந்த ஊருக்கு போனாங்க, அந்த ஊருக்கு போனாங்க அந்த அப்படின்னு சொல்றதை விட அவங்களுக்கு தெரியும் இல்லையா, ஐயோ அம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, நம்மளுக்கு தெரியாம போச்சே அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் ஒரு மனசு ஒரு துளி யோசிக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம எல்லாத்தையும் சொல்லி விட்டுலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு நான் சொல்றேன். அம்மா வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவு கிளம்புறாங்க. இங்கிருந்து பயணங்கள் எல்லா பக்தர்களும் கிளம்புறாங்க. நம்ம கோயில் சார்ந்தவங்க மட்டும்தான், எல்லாருமே கோயில் சார்ந்து அம்மாவுக்கு தொண்டு செய்கிறவங்க மட்டும்தான். சனிக்கிழமை காலையில் தஞ்சாவூர் கோயிலில் நம்ம வராகி அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு அங்கே இருக்க தலங்களுக்கெல்லாம் செல்கிறாங்க. சனிக்கிழமை முடிஞ்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணத்தில் இருக்கிற கோயில்களுக்கெல்லாம் போகிறாங்க. அது என்னென்ன கோயிலுக்கு போகிறாங்கன்னு கூட ஒரு லிஸ்ட் இருக்கு. கும்பகோணத்தில் ஞாயிற்றுக்கிழமை காலையிலேருந்து அன்னைக்கு இரவு சாயங்காலம் வரைக்கும் கும்பகோணம் சார்ந்து இருக்கிற அந்த கோயில் தல திருத்தலங்களுக்கு எல்லாம் அம்மா தரிசனத்துக்கு பயணம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அது அதுக்கு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம கோயிலுக்கு வந்துடுவாங்க. அந்த சனி ஞாயிறு அந்த ஏரியாவை சார்ந்தவங்க அங்கே நீங்கள் இருந்தீங்கன்னா அம்மா அங்கே தான் இருப்பாங்க. நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பிரியமோ எண்ணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கோயில் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அம்மா எந்த இடத்துல எந்த கோயிலில் எத்தனை மணிக்கு வர்றாங்க அப்படின்ற தகவல் உங்களுக்கு சொல்லலாம். அந்த பிரியப்பட்டவங்களுக்கு நிறைய பேர் வந்து அம்மாவை பார்க்க முடியாமல் திரும்பி போயிருக்காங்க இல்லையா, அந்த ஒரு ஒரு உணர்வுக்கான விஷயமா இதை எடுத்துக்கலாம். அப்படி வாய்ப்பு இருக்கிறவங்க அம்மாவை பார்க்கணும்னு விருப்பம் உள்ளவங்க நம்ம நேரடியாக தேடி வந்து பார்க்குற போது அது எப்போன்னு சொல்ல முடியாது இல்லையா. அதனால இப்படி ஒரு வாய்ப்பு தெய்வமே நேரில் தரிசனம் மாதிரி அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்துகிறவங்க பயன்படுத்தலாம். மற்றபடியாக உங்களுக்கு எதுவும் தகவல் தெரியணும்னா நம்ம கோயில் நம்பருக்கு ஃபோன் போடுங்க. தஞ்சாவூரில் சனிக்கிழமை காலையில் கண்டிப்பாக அங்கே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். முதல்ல அங்கே தான் வராகி அம்மனை தான் தரிசனம் பண்ணணும்னு அம்மா இருக்காங்க. அதுக்கடுத்து கும்பகோணம் போகணும்னு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் வாய்ப்பு இருக்கவங்க கண்டிப்பாக வந்து அம்மாவை பாருங்கள். ஓம் சக்தி நாகசக்தி, ஓம் சக்தி நாகசக்தி.